எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. எப்படி லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா லக்ஷ்மி குபேரரோடு இருக்கக்கூடிய படம் வாங்கிக்கோங்க. அதுலேயே வந்துட்டு காமதேனு, விருட்ச மரம், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தானியங்கள், நாணயம் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு படம் வாங்கிட்டிங்க நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு படம் பார்த்துட்டிங்கன்னா நான் அமேசானில் தான் வாங்கினேன். நான் வாங்கி ஒரு மூணு நாலு வருஷம் பக்கமாக ஆயிடுச்சுங்க. இந்த படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பவன் லேமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜில் தான் வாங்கியிருந்தேன். நான் வேணால் லிங்க் கிடச்சிச்சு அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் வாங்கிக்கோங்க. பக்கத்தில் நீங்கள் வாங்கினாலும் பரவாயில்ல, சூப்பர் தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது குபேர எந்திரம் வேணும். இது மாதிரி உங்ககிட்ட செம்பில் வாங்க முடிஞ்சுன்னா வாங்குங்க. கிட்டத்தட்ட நூறு ரூபாய்க்குள்ளே தான் வந்து வரும். இல்லை அப்படின்னா பேப்பரில் கூட நீங்கள் இந்த வரிசையாக நம்பர் வந்து கட்டம் போட்டு எழுதி வச்சுக்கலாம். நான் வந்து அப்பப்போ பூஜை பண்ணுறப்ப பேப்பர்லேயும் வந்து கட்டம் போட்டு எழுதி வச்சுப்பேன். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். ஸ்க்ரப்பெல்லாம் பண்ணாதனால அது ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா குபேர விளக்கு. இதுவுமே வந்து அப்போது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பூஜை செய்கிறப்ப ஆசையாக வாங்கினது. இதுலேயும் லக்ஷ்மி குபேரர், அதுக்கப்புறம் குபேர எந்திரம் எல்லாமே பின்னாடி இருக்கும். இதை தான் வந்து நான் முக்கியமாக இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜைக்கும் வந்து பயன்படுத்தக்கூடியது. ஸோ இந்த தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கணும் இல்லையா, அதுக்காக தான் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் மண் விளக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்ககிட்ட குபேர விளக்கு இல்லை அப்படின்னா தாராளமாக மண் விளக்கு புதுசு வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கலரில் இருக்கக்கூடிய திரி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பருங்க. இல்லை அப்படின்னாலும் பஞ்சு திரி போட்டு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா லக்ஷ்மி குபேரருக்கு அந்த பச்சை திரி அப்படிங்கிறது வந்து, அதாவது க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய திரி அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாசனை திரவியங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா பயன்படுத்தலாம். நான் வந்து பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வந்து பயன்படுத்துவேன். நாள் முழுக்க விளக்கு எரிஞ்சிட்ருக்கும், அதில் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருவேன். அடுத்து கோமதி சக்கரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பதினோரு கோமதி சக்கரம் வச்சுருக்கேங்க. இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அடுத்து நாணயங்கள் வந்து நூற்றி எட்டு நாணயம் ஒரே மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்பது, பதினொன்று அப்படி வந்து எந்த நம்பர் வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ஐம்பத்தி நாலு வச்சுருக்கேன். ஸோ that ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு நம்ம நூற்றி எட்டு வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து லக்ஷ்மி குபேர பூஜைக்கு தேவையான பொருட்கள், பூஜை நாள் எப்போ வருது, அதே போல் ஒரு சில கொஷின்ஸ் நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்க அது எல்லாமே சேர்த்து பார்த்துருவோம். லக்ஷ்மி குபேர பூஜைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போன வருஷமே போட்டிருக்கேன். அதையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த டைம் வந்து என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் அவுட் மட்டும் பண்ணிடுறேன், ரைட்டுங்களா? தேவையான பொருட்கள் அப்படிங்கிறது முதல்ல லக்ஷ்மி குபேரருடைய படம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு விளக்கு, அது நீங்கள் எந்த விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல. நெய் வச்சுக்கோங்க. நெய் ஏன் வந்து வச்சுக்க சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. நெய் பயன்படுத்தினாலும் சிறப்பு தான். ஆனால் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் அதில் ஒரு ரெண்டு சொட்டு நெய் விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் காயின் வந்து வச்சுக்கணும். நாணயங்கள் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா காயின் வந்து நீங்கள் எத்தனை கவுண்ட் வேணாலும் ஒன்பது, பதினொன்று, ஐம்பத்தி நாலு இல்லை நூற்றி எட்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
அடுத்து டெய்லி நெய்வேத்தியம் வந்து வைக்கணுங்க. லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டு நாள் செய்யக்கூடிய ஒன்று. ஓகேங்களா? இந்த லக்ஷ்மி குபேர பூஜைக்கு டெய்லியுமே நெய்வேத்தியம் வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு ஈஸி மெத்தட் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் குபேர யந்திரம் வச்சுக்கோங்க. குபேர யந்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கலாம். மஞ்சள் மூலமாக வந்து எழுதி வச்சுக்கலாம். வெற்றிலை பாக்கு முதல் நாள் பூஜைக்கு உங்களுக்கு வந்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம்லாம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் கூட ஓகே தான். அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் வந்து புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து உப்பு மஞ்சளும் வச்சுக்கோங்க. மங்கள பொருட்கள் அப்படின்னு உங்களுக்கு மற்ற எது தெரிஞ்சதுனாலும் அதை வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தலாம். பூக்கள் கண்டிப்பாக வேணும். அதுவும் நறுமணம் தரக்கூடிய பூக்களாக இருக்கலாம். மல்லிகைப்பூ, அதே போல் தாமரை வந்து லக்ஷ்மி குபேர பூஜைக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இருந்துச்சுன்னா தாராளமாக பயன்படுத்துங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பூஜை நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருதுங்க. ஸோ அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரையோதசி நாள். எப்போவுமே வந்து லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்னைக்கு ஒரு சிலர் தொடங்குவாங்க. அப்படி கிடையாது, திரையோதசி அன்னைக்கு நீங்கள் தொடங்கணும். அப்போ தொடங்க முடியாதவங்க வேணால் தாராளமாக நீங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து தொடங்கிக்கலாம். இல்லை எனக்கு அப்பவும் லேட் ஆகுது, என்னால் அந்த டைமில் தொடங்க முடியல அப்படின்னா எனக்கு வந்து டைம் எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா கரெக்டாக வந்து தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய திரையோதசி நாளில் தான் நீங்கள் வந்து பூஜை அப்படிங்கிறது தொடங்கணும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான விஷயம். அந்த நாள் தான் ரொம்ப ரொம்ப உகந்த நாள். இல்லை நீங்கள் தீபாவளி அன்னைக்கு தொடங்குறீங்கன்னா நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். அது வேறு, லக்ஷ்மி பூஜைங்கிறது வேறு, லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது வேறு. ஓகே, அக்டோபர் பதினெட்டு அன்னைக்கு நீங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இரவு வந்து பார்த்துட்டிங்கன்னா எத்தனை மணிலேருந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னா அஞ்சரைலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் எந்த நேரத்துக்குள்ளே வேணாலும் பூஜை பண்ணலாம். ஆனால் அஞ்சரை மணிக்கு மேலே, அதாவது சூரியன் மறைய ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஜையை ஆரம்பிக்கணும். ஆனால் இந்த திரையோதசி நாளில் பர்டிகுலராக நீங்கள் பூஜை தொடங்குறீங்க இல்லையா, அதனால் இந்த அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா சாயங்காலம், அதாவது இரவு ஏழு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அந்த பூஜை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு எடுத்துக்கும். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், ஒன்றரை மணி நேரம் டைம் இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஃபுல்லு பூஜை பண்ணிக்கலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து பூஜை அப்படிங்கிறது திரையோதசி நாள், அதாவது அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாள் தொடங்குறீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை அப்போது எல்லாருக்குமே வந்து பீரியட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆப்வியஸாக வரும். ஸோ அந்த பீரியட் டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டில் யாரும் பூஜையெல்லாம் எடுத்து பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து கேப் விட்டுடலாம். மூணு நாளோ அஞ்சு நாளோ ஏழு நாளோ, அதை பற்றி நான் வந்து இத்தனை நாள் நான் சொல்ல வரல. உங்களுக்கு அந்த மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் தொடர்ந்துக்கலாம். அதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பூஜை பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ இருபத்தி அஞ்சாவது நாளில் வந்து மாதவிடாய் வந்துடுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து பூஜை தொடங்குறப்போ அது இருபத்தி ஆறாவது நாள். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நாள் கேப் விட்டுட்டு நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த தொடங்குற அன்னைக்கு நீங்கள் இருபத்தி ஆறாவது நாளாக நீங்கள் கன்சிடர் பண்ணி நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை பீரியட்ஸ் டைம்லேயும் நான் வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா குழந்தைகள் அல்லது கணவரை வச்சு நீங்கள் செய்யலாம். சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் கட்டாயம் இருக்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு சாயங்காலம், அதாவது ஆறரை ஏழு மணி, நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வர்றவங்களா இருந்தால் எட்டு மணி ஒம்பது மணி கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். சாயங்காலம் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பூஜை அறைக்கு போய் நீங்கள் அழகாக பூஜை வந்து பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நாற்பத்தி எட்டு நாளும் நெய்வேத்தியம் இருக்கணும். எல்லாராலையும் நாற்பத்தெட்டு நாள் வந்து நெய்வேத்தியம் தினம் செய்ய முடியாது, அது வந்து தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கு நீங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், இந்த நட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா அதை வச்சுக்கலாம், டேட்ஸு, கல்கண்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி நீங்கள் தாராளமாக நெய்வேத்தியமாக படைச்சிக்கலாம். முடிஞ்ச அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வச்சு எடுத்துக்கலாம். அதே போல் தினமே பூ இருக்கணும். சாமி படத்து மேலே ஒரு பூவாவது வந்து தினமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்கள். எளிமையாக பண்ணாதான் அதை நாற்பத்தெட்டு நாளும் நம்ம கடைபிடிக்க முடியும். ரொம்ப ஆர்ப்பாட்டமாக பண்ணுறப்போ அதை நாற்பத்தி எட்டு நாளும் செய்கிறப்போ சலுப்பு தட்டிடும். அப்போ அதில் வந்து ஒரு ஆத்மார்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நாற்பத்தி எட்டு நாளும் நீங்கள் எளிமையாக கடவுளை வந்து மனசார வேண்டி நீங்கள் வந்து பூஜை பண்ணுறது தான் இதில் ரொம்ப முக்கியம். அதில் ஆடம்பரமெல்லாம் தேவையில்லை. அதுதான் வந்து நான் சொல்ல விரும்புகிறது. அதே போல் இந்த நாற்பத்தி எட்டு நாளும் பூஜை பண்ணுறப்போ கண்டிப்பாக இந்த ப காசு பார்த்தோம் இல்லைங்களா, நூற்றி எட்டு காயின், அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு மந்திரம் சொல்லி சாமிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூஜை வந்து பண்ணணும். அப்படி சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, இந்த மந்திரம் சொல்லலாம். ஸ்ரீ அப்படிங்கிறத ஸ்ரீம் அப்படின்னு சொல்லலாம். வட இந்தியாவில் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்ரீம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸ்ரீம் அப்படின்னாவே அது செல்வ மகளான மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி அந்த காசு இருக்கு இல்லைங்களா, நாணயம், அதை வச்சு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ, ஓகேவா, நீங்கள் வந்து உடல் நலமாகட்டும், பணமாகட்டும், கடன் தீரணும்னு நினைக்கிறீங்க, இல்லைனா படிப்பு சம்மந்தமாகவா இருக்கட்டும், வேலைக்காக இருக்கட்டும், வேலை மாற்றம் அல்லது பணம் வந்து நல்லா வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும், அது மாதிரிலாம் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி, வீடு கட்டணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை வேணும், எது வேணாலும் வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்யுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதற்கான பலன் அடுத்த வருடம் நீங்கள் பூஜை செய்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக கிடைச்சிடும். நான் வந்து பூஜை பண்ண உடனே கிடைக்கும்னு என்னால் வந்து எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகும் தான், அதில் வந்து டவுட்டே கிடையாது. ஆனால் அந்த லேட்டாகி கிடைக்கிறதுமே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். மனசார இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து பண்ணுங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பண்ணிடுங்க. நான்வெஜ் சமைக்காதீங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன். நான்வெஜ் வந்து வீட்டுக்குள்ளேயே எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முட்டை வந்து சேர்த்துக்க வேண்டாம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது ஒரு விரதம் இருக்கக்கூடிய, அதாவது நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாட்களாகவே எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் அப்படின்னு வைக்கிறப்போ நம்ம இந்த நாற்பத்தி எட்டு நாளில் அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிச்சுக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்யுங்க. எனக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணது லக்ஷ்மி குபேர பூஜை. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், அது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த வருஷமும் வந்து நான் வந்து ரொம்ப நல்லபடியாக பண்ணணும் நாற்பத்தி எட்டு நாளும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு சிலர் கேட்பீங்க, நான் வந்து நடுவில் வேறு ஊருக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது, அம்மா ஊருக்கு போக வேண்டியது இருக்குது, அப்பா வீட்டுக்கு போக மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த காசு இருக்கு இல்லைங்களா, உங்கள் வீட்டிலேருந்து சாமிக்கு பூஜை பண்ணுற காசு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வீட்டில் நீங்கள் எந்த வீட்டுக்கு போகிறீங்களோ அங்கே வந்துட்டு பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் சாமி கும்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சின்னதாக லக்ஷ்மியோடைய ஏதாவது விக்கிரகம் மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு வுடன் பாக்ஸில் வச்சுட்டு அதில் நீங்கள் வந்து பூஜை வந்து செய்யலாம். ஆனால் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் இந்த பீரியட்ஸ் த நாட்களை தவிர மற்ற நாளில் கண்டிப்பாக செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருந்து நல்ல ஒரு வேண்டுதலை வந்து வைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடுத்த வருஷம் லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறிடும். அதில் எந்த டவுட்டுமே வந்து நீங்கள் வச்சுக்க வேண்டாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் சொல்லி நான் செஞ்சேன்னா, அனிதா புஷ்பவனம் குப்புசாமி மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லி தான் வந்து நான் வந்து செஞ்சது. அந் அவங்களுடைய வீடியோ பார்த்தா இன்ஸ்பயர் ஆகி நான் செஞ்சேன். அதோடைய பலன் அப்படிங்கிறது இன்றைக்கி எனக்கு கை மேலே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதை நம்பி செய்யுங்க. நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.